அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to our channel Rasee's yummy recipes and vlogs. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சூப்பரான ஒரு மீன் குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் கறி ரெசிபி ஃபுல் அண்ட் ஃபுல் தேங்காய் பால் அதில் செய்கிறது தான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து மீனை ஃப்ரை பண்ணி போட்டு தான் நான் செஞ்சுருக்கேன். இந்த ஸ்டைலில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எல்லாமே ஸ்க்ரீனில் மென்ஷன் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக பண்ணுறது தான், பட் ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மீன் ஃப்ரை பண்ணி செய்கிறது இது. நான் மீன் ஃப்ரைக்கு வந்து மீன் மசாலா, மஞ்சள் தூள், உப்பு மட்டும் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வீட்டில் ஆட்டின மீன் கறி மசாலா, அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு. ஃபஸ்ட்டு தலைப்பால் எடுத்திருக்கேன், செகண்ட் பால், தேர்டு பால் மூணுமே நான் எடுத்திருக்கேன். தேங்காய் பாலில் கொஞ்சமாக புளி, அவ்வளோதான் இதுக்கு. அப்புறம் நம்ம வீட்டில் ஆட்டின மசாலாத்தூள் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். 4 ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. 2 தக்காளி நான் பேஸ்ட் பண்ணி சேர்த்துருக்கேன், ஒரு தக்காளி நான் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இப்போது வாங்க செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதுக்கு நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். ஊர்லேருந்து நான் வரையில் எடுத்துகிட்டு வந்த கடலெண்ணெய் தான் இது. மீன் ஃப்ரைக்கு வந்து கடலெண்ணெய் சேர்த்து ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. கடலெண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெய், இது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் சேர்த்து மீனை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கிற போகிறேன். ஒரு 80% குக் ஆகிற மாதிரி மீனை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து நான் பாறை மீன் தான் எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக மீன் செஞ்சோம் அப்படின்னா சஹருக்கு வந்து அவ்வளோவா வந்து சாப்பிட முடியாது. இந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சோம் அப்படின்னா டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். மீனை ஃப்ரை பண்ணுற கேப்பில் நான் வந்து ஆனியன் எல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். ஆனியன் வந்து நீள நீளமாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். 2 வெங்காயத்தில் 1.5 வெங்காயம் மாதிரி நான் தாளிக்கும் போது சேர்த்துக்கிடுவேன். கால் பங்கு வெங்காயம் மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு லாஸ்ட்டாக நான் போட்டு விடுவேன். இப்போது மீன் வந்து ஒரு பக்கம் ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இப்போ ஃப்ரை பண்ண மீன் எல்லாத்தையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சதுக்கப்புறம் இப்போ நான் புளி தண்ணி ரெடி பண்ணிட்டேன். தக்காளியுமே பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இப்போ எல்லாமே ரெடியாக இருக்குது. நான் இதுக்கு கூட முருங்கைக்காய் சேர்த்துக்கிட்டேன். முருங்கைக்காய், மாங்காய் அது ரெண்டில் எது வேணாலும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இப்போ மீன் ஃப்ரை பண்ண ஆயில்லையே நான் சேர்த்துக்கிற போகிறேன். இது கூட பெருஞ்சீரகம், அப்புறம் வெந்தயம், இது ரெண்டையும் சேர்த்து எண்ணெயில் பொரிய விட்டதுக்கப்புறம் மீதி எடுத்து வச்சுருக்க எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். எண்ணெயிலேயே பூண்டு சேர்த்துக்கிட்டேன். பூண்டு நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை சேர்த்துக்கிற போகிறேன். அது கூடவே வெங்காயம், தக்காளி எல்லாத்தையும் ஒன்றாவே நான் சேர்த்துக்கிற போகிறேன். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடக்கூடாது.
லைட்டாக வதக்கி விட்டால் போதும். பச்சை மிளகா, தக்காளி இது எல்லாத்தையுமே சேர்த்து நான் வதக்கிக்கிட்டேன். ஒரு தக்காளி நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். மீதி 2 தக்காளியை வந்து நல்லா பேஸ்ட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். இந்த மாதிரி சேர்க்க போகும்போது நமக்கு ஆணம் வந்து நல்லா திக்காக கொடுக்கும், அதுக்காக தான். உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கி விட்டுக்கிற போகிறேன். இப்போ வந்து எடுத்து வச்சுருக்க மசாலா எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். மீன் மசாலா தூள், அப்புறம் காஷ்மீர் மிளகாத்தூள், உப்பு, இது எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். அந்த எண்ணெயிலேயே மசாலா எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா கொஞ்சமாக மூணாவது எடுத்த தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கிற போகிறேன். ஏன்னா மசாலா வந்து கரைஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நான் கொஞ்சோண்டு அதை சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் நம்ம மூணாவது பால் எடுத்துருக்கோம் இல்லையா, அதில் கூட புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். புளிக்கரைசல் தனியாக தண்ணியில் சேர்க்காம இப்படிக்குமே சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு 2 பால் சேர்த்துக்கலாம் தேங்காய் பால். இப்போ வந்து நான் வந்து செகண்ட் பால் எடுத்திருக்கேன். செகண்ட் பாலில் இது எல்லாமே சேர்த்துக்கிட்டேன். இது ரொம்ப திக்காக இருக்காது, கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், திக்னஸ் கம்மியாக தான் இருக்கும். அதுக்கப்புறம் புளி தண்ணியும் சேர்த்துக்கிட்டேன். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட போகிறேன். இந்த ஸ்டேஜில் புளி, உரப்பு, உப்பு இது எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிவிட்டு கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சு வந்திருக்கு. இப்போ நான் செகண்ட் பால் சேர்த்துருக்கேன். தேர்ட் பாலில் வந்து கொஞ்சமாக தான் சேர்த்துருக்கேன். இதே மெத்தடில் ஃப்ரை பண்ணாமையும் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நல்லா கொதிச்சு வந்ததுக்கப்புறம் பச்சை ஸ்மெல் எல்லாம் போனதுக்கப்புறம் நான் ஃபஸ்ட்டு பால் சேர்த்துக்கிற போகிறேன். ஃபஸ்ட்டு பால் சேர்த்துட்டு நீங்கள் மாங்காய், முருங்கைக்காய் எது வேணாலும் இந்த ஸ்டேஜில் சேர்த்துக்கலாம். இதுக்கப்புறம் ஃப்ரை பண்ணி வச்சுருக்க மீனையுமே நான் சேர்த்துக்கிற போகிறேன். இது ஃப்ரை பண்ணி போட்டோம் அப்படின்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக வரும், மீனுமே உடையாது. இப்போ எல்லாமே சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு மேலே கருவேப்பிலை, பச்சை மிளகா, மீதி வச்சுருக்க வெங்காயம் இது எல்லாத்தையுமே சேர்த்து கொதிக்க விட போகிறேன். இப்போ பாருங்கள், ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இந்த ஸ்டேஜில் நான் சின்னதாக ஒரு வெள்ளைக்கட்டி மட்டும் சேர்த்துக்கிற போகிறேன். இப்போ நமக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கலாம். மீன் குழம்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். எல்லாம் கரெக்டாக இருக்குது. ஒரு சின்ன துண்டு வெள்ளைக்கட்டி சேர்த்து மல்லிக்கீரை சேர்த்து நான் ஆஃப் பண்ண போகிறேன். இது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நான் என்ன பண்ணினேன் அப்படின்னா இடியாப்பம் தான் அவிச்சேன் நைட்டு சாப்பாடுக்கு. இடியாப்பம் அப்புறம் மீன் கறி ரொம்ப சூப்பரான காம்பினேஷன். இது யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இடியாப்பம் வந்து இந்த மாதிரி ஓலைத்தட்டில் அவிச்சு எடுக்கிறது தான் எனக்கு பிடிக்கும். இட்லி சட்டியில் சின்னதாக சுடுறது வந்து எனக்கு பெருசாக இஷ்டம் இல்லை.
நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி இதே அளவுகளோடு செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு புது வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன்.
Idiyappam. இன்ஷால்லா இன்னொரு புது வீடியோவில் நான் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறேன். Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.